நீங்கள் இப்போ பார்க்குறது முசுட்டு பழம். இதற்கு முசுட்டு பழம் என்று சொல்வார்கள். சிறுபூனைக்காளி என்றும் இதை அழைக்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பழம் இருக்குது பாருங்கள். இந்த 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 பழம் வந்து இந்த பழம் வந்து எவ்வளோ சேஃப்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு தொப்பி பழம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு எவ்வளோ பாதுகாப்பாக கடவுள் பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள் இந்த பழத்துக்கு. இதில் வந்து ஒரு பழம் சாப்பிட்டாவே போதும். இந்த உள்ளே இருக்க விதை இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு பழம் சாப்பிட்டாவே ஒரு வேளை பசியை இது அடக்குமா. பாரு காயெல்லாம் பாருங்கள், இது செங்காயாக இருக்குது. எல்லாமே ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. ஒவ்வொரு பழமும் இதெல்லாம் காயாக இருக்குது. இந்த பழத்தை நீங்கள் நார்மலாகவே சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ரொம்ப வயிறு கடுப்பாக இருக்கிறவங்க, பேதி உள்ளவங்களாம் இதில் ஒரு ஒரு ரெண்டு மூணு பழம் சாப்பிட்டாவே போதும், அந்த பேதி வந்து கட்டும். உடலுக்கு நல்லது. பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தானது, சத்தானதும் கூட. கருட சித்தர் சொல்கிறாரு, இது ஒரு பழம் சாப்பிட்டா ஒரு வேளை பசியை கட்டுன்னு சொல்கிறாரு. இப்போ நான் ரெண்டு பழம் சாப்பிட்றேன். ஏற்கனவே ஒரு பழம் சாப்பிட்டேன், இப்போ ரெண்டாவது பழம் சாப்பிட்றேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது பழம். பாருங்கள், இதெல்லாம் சிறு பூனை காளி இந்த கொடி.
பரவலாக எல்லா இடத்துலையும் எப்படி படர்ந்துருக்கு பாருங்கள். இது எல்லா இடத்துலையும் வேலி ஓரத்துலலாம் நிறையா நீங்கள் பார்க்கலாம். இந்த பழம் வந்து நல்லா கவசத்தோடு இருக்கும். நல்லா மொசு மொசுன்னு நல்லா கவசத்தோடு அந்த பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இது பழத்துக்கு மேலே மொசு மொசுன்னு இருக்கிறதால இதுக்கு மொசுட்டு பழம்னு பேர். இது காயாக அது மேலே மொசு மொசுன்னு கவசம் கட்டி இருக்கும். பழமானதும் அது உதிர்ந்துடும். பார்த்திங்கன்னா இதுக்கு முசுட்டு கொடி, சிறுபூனைக்காளி கொடி அப்படின்னு பெயர்கள் பல பெயர்கள் இருக்கிறது. இது ரெண்டு மூணு பழம் சாப்பிட்டாவே ஒரு உணவுக்கு சமன்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க, கருட சித்தலும் சொல்கிறாரு. அதனால் இந்த பழத்தை பா பார்த்து நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. இந்த பழம் பழம் வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, உடம்புக்கு சத்தானதும் கூட. கல்லீரல், கணையம், மண்ணீரல் இது எல்லாமே குணப்படுத்தும். பாருங்கள் எப்படி படர்ந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக அழகாக இருக்கும். அந்த பூ வந்து வெண்மை நிறத்தில் இருக்கும், சக்கரம் போல். நீங்கள் வேலியோரங்களை பார்த்தீங்கன்னாவே நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க. இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டு பயன்பெறலாம்.